வருகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் த.வெ.க தலைவர் விஜயும் சந்திப்பு நடத்தப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் விவகாரத்தில் ஏற்கனவே தொலைபேசியில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்படும் நிலையில் உள்ளது. கட்சிகள் வேறு, கொள்கைகள் வேறு இருந்தாலும் அரசியல் நாகரிகத்துடன் பல்வேறு கட்சி தலைவர்கள் நட்பு பாராட்டி வருகிறார்கள். கருத்தை கருத்தால் எதிர்கொண்டாலும் அரசியல் நாகரிகம் கருதி ஒருவருக்கொருவர் நட்புடன் பழகி வருகிறார்கள். அந்த வகையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் அப்படிப்பட்டவர்தான். நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியை கட்டி அணைத்தவர்தான் ராகுல் காந்தி. அதேபோல் மக்கள் நீதி மய்யம் தொடங்கிய கமல்ஹாசனை டெல்லி வரவழைத்து அங்கு அரசியல் விவகாரங்களை இருவரும் பேசியதாக தெரிகிறது. அதுபோல் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் ராகுல் காந்திக்கும் நல்ல நட்புள்ளது. கூட்டணி தலைவர் என்பதையும் தாண்டி அன்று முன்னாள் முதல்வர் கருணாநிதி, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி இடையே தந்தை மகள் உறவு இருந்ததை போல் அவர்கள் வாரிசுகளான இவர்களும் இருவருமே சகோதரர் போல் பழகி வருகிறார்கள். இந்த நிலையில் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் த.வெ.க கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவத்தில் முதல் ஆளாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினார் ராகுல் காந்தி. இது திமுக கூட்டணிக்குள் மிகுந்த சலசலப்பை ஏற்படுத்தியது. முதல்வரிடம் ராகுல் காந்தி பேசியிருந்தாராம். அப்போது விஜய் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று முதல்வரிடம் ராகுல் காந்தி வேண்டுகோள் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து செல்வ பெருந்தகை கூறிய போது, ராகுல் காந்தி விஜயுடன் எந்த அரசியலும் பேசவில்லை. இப்படியான துயரச் சம்பவத்தின் போது ராகுல் காந்தி கட்சி பார்ப்பதே கிடையாது. தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் பேசிவிட்டுதான் விஜயுடன் ராகுல் காந்தி பேசினார் என்று கூறினார். விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று ஸ்டாலினிடம் ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதாக சொல்வதெல்லாம் தவறான கருத்து. பாஜகவில் ஆளும் முதல்வர்களிடம் கூட ராகுல் காந்தி விசாரிக்கிறார். அரசியலுக்கு அப்பாற்பட்டுதான் இந்த நிகழ்வை ராகுல் காந்தி பார்க்கிறார். விஜயிடம் அரசியல் ரீதியாக பேசவில்லை என்று செல்வ பெருந்தகை தெரிவித்தார். எனவே அனைவரும் கரூர் சம்பவம் தான் என்று கடந்து போனார்கள். ஆனால் தற்போது ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதில் ராகுல் காந்தி வெளிநாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பியதும் வரும் நவம்பர் 5ஆம் தேதி கரூர் வந்து அங்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுகிறாராம். இதைத் தொடர்ந்து திருச்சி விமான நிலையத்திலேயோ அல்லது ஈரோடு, கரூர், நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் உச்ச நட்சத்திர ஹோட்டலிலேயே விஜயை ராகுல் காந்தி சந்திக்கிறாராம். இது தற்போது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அரசியல் பார்வையாளர்களிடம் கேட்டபோது அவர்கள் சொன்னது, ஒன்று, விஜயை பாஜக தங்கள் கூட்டணிக்கு வரவழைத்துவிடக் கூடாது என்பதால் ராகுலும் போட்டி போட்டுக்கொண்டு விஜயுடன் பேசுகிறாராம். இதன் மூலம் பாஜக திட்டத்தை தவிடுபடியாக்கும் முயற்சியாம். அப்படி என்றால் விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்குமாறு என்று நினைக்காதீர்கள். விஜய் தனது ஒவ்வொரு மாநாடு பிரச்சாரத்தில் திமுகவை விமர்சித்து பேசி வருகிறார். திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரசுடன் இணைவார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. அவ்வாறு இணைந்தால் கமல்ஹாசனை போல் விஜயும் ஆகிவிடுவார். இன்னொன்று, எப்போதும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இதுபோன்று யாருடனாவது பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது சீட்டு பேரத்தை உயர்த்தும் முயற்சி.
கடந்த தேர்தலில் கமல்ஹாசனுடன் பேசி சீட்டு பேரத்தை உயர்த்தியதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த முறை விஜயுடன் பேசுவது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்கி திமுக கூட்டணியில் தங்களுக்கான சீட்டு பேரத்தை அதிகரிக்கவோ இதுபோல் ஒரு முயற்சி நடப்பதாகவும் இதை வைத்து தங்களது தொகுதியில் பங்கீடை அதிகப்படுத்துவதாகவும் செய்வார்கள். ஆனால் ஒருபோதும் திமுக கூட்டணியிலிருந்து விலகி காங்கிரஸ் தவெகவுடன் கூட்டணி வைக்காது. திமுகவை விட்டு காங்கிரஸ் ஒருபோதும் பிரிந்து செல்லாது என்று கூறுகிறார்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காங்கிரஸ் தவெகவோட கூட்டணி வைப்பது நல்லதா, இல்லை திமுகவோட கூட்டணி வைப்பது நல்லதா? இதை பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.